இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் புதன்கிழமை, கிருத்திகை, பூரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஏமாற்றம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் கவலை, கடகம் லாபம், சிம்மம் நட்பு, கன்னி தடங்கல், துலாம் மகிழ்ச்சி, விருச்சிகம் தாமதம், தனுஷு சுபம், மகரம் வரவு, கும்பம் சிக்கல், மீனம் அசதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.